என் அன்பான இனிய உறவுகளே, சிந்து மேலே செம்ம காண்டாகிறாங்க. எதுக்காக இப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த எங்கள் அம்மா மேலே அப்படிங்கிறாங்க. பார்த்தா ஐயோ பைரவி சொன்னது மாதிரி எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்துட்டாளான்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காக தான் மேலே பழியை போட்டுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் அத்தையை விட்டுருங்க, அவங்க ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சிந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரம்மா செம்மையாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது. எப்படிம்மா நாளைக்கு உங்கள் அவன் மாமியார் மறுபடியும் கொடுமைப்படுத்த மாட்டாங்களுக்கு என்ன உத்தரவாதம் அப்படி இப்படிங்கிறாங்க. அன்னபூர்ணி இருந்துட்டு சிந்துவை பிடிச்சி திட்டுறாங்க. ஏம்மா இப்படி பண்ண, எதுக்கு இப்படி பண்ண அப்படிங்கிறாங்க. தங்கச்சியை காட்டி கொடுக்க முடியாமல் ஏன் கேட்குறீங்க பாவம், அப்போவாது நான் கொடுக்கலன்னு சொல்லியிருக்கலாம், என் தங்கச்சி தெரியாமல் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் தங்கச்சி மேலே பாசத்தில் தான் மேலே சகதி அள்ளி பூசிக்கிட்டு அப்படியே தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. சிவா செம்ம கோவம் ஆகுறாரு. ஆயிருந்தாலும் அம்மா இல்லையாங்க, அம்மா ஒரு அடி அடிச்சதுக்காண்டி இப்படிலாம் சொல்லலாமா, அந்த அளவுக்கா கொடுமை பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. பார்த்தா சிந்து என்ன பண்ணுறாங்க, என் மாமியாரை விடுங்க, ஏன் எதுவுமே என்ன பண்ண மாட்டாங்க, இது நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை வாபஸ் வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் மகா எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ஏண்டி இப்படி நீ பண்ணுவியா அப்படி பண்ணுவியான்னு மகா வழக்கம் போல எப்பவும் போல பேசுகிறாங்க. சிவாவும் பார்த்தா சிந்துவை செம்ம டோஸ் கொடுக்குறாரு. நீ இப்படி பண்ணுவேன் நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சிவா அப்படி இல்லை டாக்டரே அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி பண்ண, என்கிட்ட நீ அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா, நான் உன்ன அப்படியே விட்டுருவேனா, ஏன் எங்கள் அம்மா அடிச்சா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு கத்துறாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பைரவி அவங்களும் செம்ம ரொமான்ஸ் சீன் போயிட்டு இருக்குதுங்க. போயிட்டு இருக்கையிலே பயங்கர பயங்கர லவ் சீன் போகுது. நம்ம தலைவி பைரவியை நினச்சிக்கிட்டே பார்த்துக்கிட்டே வண்டியை கொண்டு போய் குறுக்க விட்டுறாருங்க. அங்கே பார்த்தா அது போய் சகதிக்குள்ள விழுந்துருது. அவங்களும் எல்லாரும் சகதிக்குள்ள விழுந்து தண்ணியில் போய் குளிச்சு, தண்ணியில் குளிக்கையில தங்கத்தாமரை மகளேன்னு பாட்டு கனவு காங்குறாரு. அடடடடா செம்ம ரொமான்ஸ் போகுது. அதுக்கப்புறம் ஈரமாயிடுச்சு, எப்படி ட்ரெஸ்ஸை மாத்துறதுன்னா அப்படியே வேட்டி எடுத்து அப்படியே குடில் மாதிரி கட்டி கொடுக்குறாரு ரவுண்டா. உள்ளுக்க இருந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வராங்க. அப்பவும் ரசிச்சு ரசிச்சு பார்க்குறாரு உன்னை அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே வராங்க. இவங்க எப்போ வந்து எப்போ பைரவியை சொல்றதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா வீட்டில் செம்ம டோஸ் கொடுத்துட்டு இருக்காங்க சிந்துவை. பைரவியும் ஆறுமுகமும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன பிரச்சனை என்ன நடக்குதுன்னு பார்த்தா அங்கே நடந்ததை பூரா அன்னபூர்ணி சொல்ல, அப்பதான் பைரவி சொல்றாங்க, என்ன சிந்து என்னைய கொடுக்க வேணாம், கம்ப்ளைண்ட் கொடுக்காத, அத்தை தானே போயிட்டு போகுது அப்படின்னு நீ சொன்ன, இப்ப நீயே போய் கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்க சிந்து உடனே, என்ன பைரவி அப்ப நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா, என்ன நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு கேட்க, ஐயோ நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு நான் அந்த பழியை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சிந்து சொல்ல, அன்னபூர்ணியில இருந்து அங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்னது இப்ப நீ சிந்து நீ கொடுக்கலையா, அப்ப யார் கொடுத்தது அப்படிங்கல. ஐயோ அத்தை பைரவி கொடுக்குறேன் கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொன்னா, எஸ்பி ஆஃபீஸுக்கு போறேன்னு சொன்னா, நான் தான் அதெல்லாம் வேணாம், இது என்ன அம்மா மாதிரி அடிச்சதுக்கு போயிட்டு போகுது, எனக்கு இதெல்லாம் பெருசா தெரியல, நான் அவ்வளோ எவ்வளவோ சொன்னேன், ஆனா பைரவி தான் கொடுத்துட்டாளோ இருக்குன்னு நான் பாட்டுக்க ஐயோ அப்ப நான் தெரியாம நானே எனக்கு நானே பழிய போட்டுக்கிட்டேன்னா, அப்ப பைரவி நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா அப்படின்னு அப்படி நாக்கு தடுமாறுது. பாக்குறாங்க சிவா, அப்ப நீங்க ரெண்டு பேருமே கொடுக்கலையா, அப்ப யார் கொடுத்தா அப்படின்னு பாக்குறாங்க. அப்ப இது யாரோ இடையில பூந்து திருவிளையாடல் வேலை பண்ணிருக்கிறாங்க, இதை யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சிவா சொல்றாங்க. அன்னபூரணி ஆமா அப்படிங்கிறாங்க. மகா பாக்குறாங்க, நீ அப்பெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாதுடியே அப்படின்னு சொல்லிட்டு நீ கண்டிப்பா இந்த சிந்துவை விரட்டணும், அதுக்காக தானே சினேகாவும் நானும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இந்த வேலையை பண்ணது இங்க மகா தாங்க. எப்படியெல்லாம் நடிக்கிறாங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணு எனக்கு கையில ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.